இது என்ன, இது எல்லாம் கோல்டன் ஆகும். அது எவ்வளோ, என்ன மாதிரி அது? நானூறுவாண்ணே. இது ஒரு பங்கு எடுக்கண்டா. இது எவ்வளோ இந்த பங்கு?
இதுதான் இங்கே அதுக்கு மாதிரி தான்
எவ்வளோ? நானூறுவாண்ணா? எவ்வளோ?
நானூறுரூவா தான்.
இங்கே பாருங்க, பிரேக் பம்பு பார்த்தீங்கன்னா இறுகிட்டு திரும்பி நம்ம என்ன செய்யணும்டா, இதில் வந்து இது இருக்குது, பிரேக் பம்புலேயே ஒரு நட்டு இருக்குது இங்கே இருங்க, அதை திரும்பி லூஸ் பண்ணி போட்டு விட்டா சரி. சம்மாந்துறை இருபத்தி ஒரு கிலோமீட்டர், சம்மாந்துறை ஏழு கிலோமீட்டர், சடையத்தளவு ஆறு கிலோமீட்டர். நம்ம இப்போ போக போகிறது நேராக தான். இதெல்லாம் பாருங்கள், Mandur ஒம்பது கிலோமீட்டர் போட்டிருக்காங்க. இவரை போடுவோம், இல்லாட்டி இவர் நம்மளை போட்டுவார் போல இருக்கு. அந்த முன்னுக்கு வர பாலம் என்ன, அது Kittanki பாலம் தானே அது? ரைட்டு. இது மழை பெஞ்சா மட்டும் அந்த ரோட்டால் போகவே முடியாது, அவ்வளோ இதாக இருக்குது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்கலாம். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நட்பட்டி முனையில் நிற்கும். இங்கே நம்ம ஒரு நண்பர் ஒரு ஆள் இருக்கார். டெய்லி என்னன்னு தெரியல, கமெண்ட் பண்ணி தான் நட்பட்டி முனையை போடுங்க, Kalmunai யை போடுங்க, டெய்லி போட்டுக்கொண்டே இருந்தார். நாங்கள் நம்ம வீடியோ போடலை, எங்கள் மழை காலத்தில் அந்த வீடியோ போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லை, நாங்கள் நிற்கிற இடத்துலயே யானையெல்லாம் வந்து போயிருக்கு. இங்கே இந்த இடத்துக்கே வந்து போயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி யானை கிட்ட நம்மளோட Kalmunai நம்மளை இருக்கிறதுக்கு தானே பஸ் ஸ்டாண்ட் இருக்குது தானே, அதுக்கு பின்னுக்கே இருக்குன்ட்டு இப்போ கிட்டல கூட கேள்விப்பட்டீங்க ஓடி தெரிஞ்சலாண்டு. அங்கே இந்த ஊர், இந்த வேறு ஒரு ஊர்லேருந்து வந்து கிடக்கு யானையெல்லாம் நைட்டில் அந்த குப்பை மாடுக்குள்ளெல்லாம் போயிட்டு குப்பையில் எடுத்து கிண்டி சாப்பிட்டு திரிதான். அது நைட்டில் தனியாக வேறு ஒன்று ரெண்டு வெளியே உலாவி திரிதான். நைட்டில் வாராக்கள் கூட பயப்படுறாங்க. இது நைட்டில் ஒரு நாளைக்கு வந்தால் நான் இல்லாட்டி இவர் வந்து வீடியோ எடுத்து அந்த யானையை பிடிச்சி வீடியோவில் போடுவார்.
நான் கொஞ்ச நாளைக்கு உயிரை நான் கொஞ்ச நாளைக்கு உயிரை இருக்கணும்.
நீங்கள் பாருங்க. இல்லை போய் இல்லை வேணாம், நான் வரும்போது இன்னொரு நம்ம பொடியன் ஒரு ஆள் இருக்காரு, இந்த கேட்டுப்பாங்க நட்படி முனை பக்கம் யானை வந்தா வரலையாண்டு அங்கே பக்கம்லாம் வந்துட்டு போயிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சேனலுக்கு போய் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்று வீடியோவில் சொல்லியிருப்பேன், அப்படி யானையெல்லாம் உலாவி தெரியுது. பார்ப்போம், நம்ம பின்னர் ஒரு நாலஞ்சு மணி போல் அந்த Kalmunai பஸ் ஸ்டாண்ட் இருக்குது தானே, பக்கத்தில் அங்கே வீட்டு திட்டம் இருக்குது, அங்கே பக்கம் குப்பை மாடுலாம் இருக்குமே, அந்த குப்பையெல்லாம் கொட்டியிருப்பாங்க ஆட்கள். அங்கே வந்து இந்த குப்பையில் கிண்டி சாப்பிட்றதுக்கு வர ஆள் வந்து தெரியுது. ஆனால் அந்த கிட்டல கூட ஒரு ஆளை அடிச்சு கொண்டிருக்கு, ஒரு ஆளை தூக்கிட்டு வேற போயிருக்கு. அது அந்த வீடியோ வந்து கடும் வைரல். அப்படிலாம் சம்பவம் கிடக்கு. எல்லாத்தையும் நான் உங்களுக்கு அப் அப்டேட் பண்ணுறேன். இங்கே பாருங்க, போகிற வழி இந்த வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டு பக்கம் பாருங்கள், மாமரம் கிடக்கு. இது வந்து மாங்காய் சீசன் தானே ஃபுல்லாக, எல்லா மாமரத்துலேயும் மாங்காய் கிடக்கு ஃபுல்லாக. இதுக்குள்ளேயும் நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்டா இப்போ இங்கே ஒரு கோயில் ஒன்று திறந்துருக்கு, காளி கோயில் ஒன்று இருந்து. காளி கோயில்னு தான் பொடின்னு சொன்னால் என்ன கோயில் தெரியல. கடவுளே ஆண்டவா பிள்ளையாரப்பா. காளி கோயில் இருந்திருக்கு. அங்கே பதினாறாம் தேதி நினைக்கிறேன், பதினாறாம் தேதி தான் கடைசியாக அந்த கோழிகள் வந்து இந்த நேர்த்திக்கடன் கொடுப்பாங்க கோழி, அதெல்லாம் வருமா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு கோ கோழிக்கிட்ட வருமா அப்படின்னு அந்த ஏலத்தில் போட்டு விற்பாங்களான்னு சொன்னார் பொடியன். அது மட்டும் இல்லை, இந்த பாண்டூர் கோயில் திறந்துருக்கு. பாண்டூர் என்ன கோயில் ப்ரோ அது? திரௌபதி அம்மன் கோயில். என்னடா திரௌபதி அம்மன் கோயில் திறந்துருக்கு. ஆனால் கடைசி வந்து பதினெட்டா சரி, அந்த திய பதினெட்டா பத்தொம்பதாம் தெரியல. அந்த பாண்ட்ரூப்லேருந்து யாரும் வீடியோ பார்த்துக்கணும் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு அப்டேட் பண்ணுங்க. கண்டிப்பாக நம்ம வீடியோ எடுத்து போடுவோம். நம்ம இங்கேருந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வலது பக்கம் தான் போக போகிறேன். அதால் என்னது போக போகிறேன் எல்லாத்தையும் அப்டேட் பண்ணுறோம் உங்களுக்கு. ஏன் நாங்கள் இப்போ இதால் போக போகிற காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த தெரியும் நீங்கள் எல்லோரும் அம்பாறைக்கு போயிருப்போம் நாங்கள். அது சும்மா நாங்கள் சுற்றி திரிய போல் ஒரு மொனிட்டர் ரெண்டு அந்த சேவிஸுக்கு கொடுக்க போது அது பழுதா போயிட்டு அபான்ஸ் இதால் அவங்களே ஃப்ரீயாக எல்லாம் எனக்கு தந்தவங்க. அதை எடுக்காக தான் இப்போ நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த இடத்துல மட்டும் எப்போ பார்த்தாலும் வாகனத்துக்கு குறைவே இல்லை, கடும் இதாக இருக்குது, டிராஃபிக்காக இருக்கும் ஃபுல்லாக. டேய் இது என்ன இடம்டா புறா? இது இது Natpattimunai தானா?
Kalmunai
Kalmunai ஸ்ட்ரீட் Natpattimunai. இதுக்கு என்ன பேர் சொல்லுவாங்கடா? ஃபர்ஸ்ட் இவரை போடும், இல்லாட்டி இவர் நம்மளை போட்டுவார் போல இருக்கு. அந்த முன்னுக்கு வர பாலம் என்ன, அந்த Kittanki பாலம் தானே அது? ரைட்டு. இது மழை பெஞ்சா மட்டும் அந்த ரோட்டால போகவே முடியாது, அவ்வளோ இதாக இருக்கும். இங்க பாருங்க, வானத்துக்கு பஞ்சமே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கவலைப்படாத, நம்மளோட புது ஜனாதிபதி இப்போ லிட்டர் பெட்ரோல் லிட்டர் முந்நூற்றி பதினொன்று ரூபா பதினோரு ரூபா சாரி முந்நூற்றி பதினோரு ரூபா வர இன்னும் இந்த மாதம் முப்பதாம் தேதி கூட ஒரு ஐம்பது ரூபா குறைக்கப்படலாம் என்று சொல்லி கொண்டிருக்காங்க. அப்படிதாடா?
அதுதான்
அப்படி குறைச்சாங்கண்டா நம்ம இந்த இலங்கையை சுற்றி வருவோம்.
நான் கிழமைக்கு ரொபல் டேங்கி பண்ணு வந்து
கிழமைக்கு அது ஒரு கிழமைக்கு இருக்க ஃபுல் டைம் பண்ணா நீங்கள் ஆசை இங்கே சாக பார்த்தான். ஏன்டா இப்படிலாம் விட்டுறீங்க, போட்டு பயந்தாட்டுறீங்க? நான் சொன்ன காளி கோயில் தான், பத்திரகாளி அம்மன் கோயில். இதுக்குள்ள எங்கே திறந்துருக்கு? எங்கே இருக்குது ப்ரோ அது?
இன்னும்
முன்னுக்கு இருக்கு போனேன்னு திறந்துருக்கு இப்போ கால. ஓ அவள் அந்த பொடி நம்மளை பார்த்தீங்களா, நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எங்கே இருந்தெல்லாம் சொல்கிறானுங்களே பார்த்தீங்களா? அவங்களுக்காண்டியாச்சும் கண்டிப்பாக நம்ம வரணும், வந்து வீடியோ எடுக்கணும். இதுக்குள்ள அப்புறம் எங்கே இருக்குன்னு தெரியல. இந்த போட் போட்டிருக்கு. இது என்ன ஸ்கூல்? சேனைக்குடியிருப்பு. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம எங்கே நிற்கன்னு பார்த்தீங்கன்னா சேனைக்குடியிருப்பு இதுக்குள்ளே வந்துட்டோம். இதுக்கால தான் போகணும் போல காளிகளுக்கு. அந்த ரோட் போயிட்டு அதான் அதுக்காக உள்ளெல்லாம் போனேனே. இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சேனைக்குடியிருப்பு இந்த ஏரியா ஃபுல்லாக. யாருங்க இங்கே எல்லா இடங்களை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் மக்கள் வந்து Tamil மக்கள் வந்து எல்லாருமே இங்கே நல்லா ஒற்றுமையாக வாழ்கிறாங்க. முஸ்லீம் மக்களும் இருக்காங்க, Tamil மக்களும் இருக்காங்க. மொழி ஒன்று தான், மதங்கள் தான் வேறு. மதத்தை பற்றி நான் பேச வரல, எல்லா மொழி எல்லாரும் ஒரே மக்கள் தான். இங்கே பாருங்க, மாம்பழமெல்லாம் வந்தீங்கன்னா சும்மா வெள்ளக்குறைவாக அள்ளிட்டு போகலாம். அது என்ன விளக்கண்டா, நம்மள ஊரெல்லாம் மாம்பழம்லாம் பத்து இருபது ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கெல்லாம் வாங்குவானுகள். அதே கொழும்பு அங்கே போனால் ஒரு மாம்பழம் ஐம்பது ரூபா. டேய் வாங்குற மாம்பழம் எவ்வளோ போகிற மாங்காய் ஆயிரம் ஊரில் வந்து அஞ்சு ரூபா ஏழு ரூபாடா.
அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு வாங்கலாம்.
ஒரு மாங்காவை பார்த்தீங்கன்னா நம்ம அது நம்ம தண்ணி ஊற்றி வளர்த்து கஷ்டப்பட்டு வார மாங்காவை ஏழு ரூபாய்க்கு விற்கும். ஜாவாரி மார் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு ஒரு மாம்பழத்தை விற்காங்க. சூப்பர் மார்க்கெட்லாம் பாருங்களேன், அதில் பெருமதி எவ்வளோ இதாக இருக்குண்டு.
எனக்கு கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் கொண்டிருக்காங்க.
போன காதில் அடிச்சா ஒன்றும் தெரியல அக்காவுக்கு.
அதான் அக்காட குசுமை பார்த்தீங்க தானே, போன காதில் வச்சா அந்த உலகத்தை மறந்துடும், மை மறந்து செலுத்துருவாங்க, அப்படியே மறந்து போயிடும்.
போனது காதில்
அதான் அதான் நிப்பாட்டி கோல் கழிக்கிற அடுத்து அவாக்கு என்னென்ன பிரச்சனையோ. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாலத்து வியூவை பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. நான் நின்று இந்த இடங்களை கொஞ்சம் காட்டுறேன். மாவாட்ட மீனும் கிடை கடத்தை பார்த்துருக்கலாம். மாவாட்ட மீனை என்னென்ன இருக்குது பார்த்துருமா?
நம்ம ஒரு வேலை நடக்கு, வெயிலுக்கு கொண்டு சாவைக்காம அங்கே ஒன்று
இது என்ன, இது எல்லாம் கோல்டன் ஆகும். அது எவ்வளோ, என்ன மாதிரி அது? நானூறுவாண்ணே. இது ஒரு பங்கு எடுக்கணும். இது எவ்வளோ இந்த பங்கு? எவ்வளோ? நானூறுவாண்ணா? எவ்வளோ? நாங்கள் இப்போ அம்பாறை போகிறோம், நீ நிற்பீங்களா? இதில் வாரம் இப்போ சரியா வருவோம் கொஞ்சம் தலைப்பு வரைக்கலவா போனேன். மதியத்தில் நிற்கிறோமா? நீங்கள் மதியம் நிற்கிறீங்களா? ஓ போயிருவீங்கண்ணே. ஒருத்தர் பிடிப்பீங்க தானே, மீன் பிடிப்பீங்க தானே, போயிருவீங்கண்ணே.
இல்லை, நீ கூப்பிட்ட வெளிட்டப்பு பார்க்க நான் வாங்கிட்டு போய் அம்பாறை வச்சு விட போயிட்டேன்.
ஆ இல்லைடா, நிற்பாரா நிற்க மாட்டாரா? ரெண்டு பேரும் காசு கொடுத்தா அவரை தேடி அடிக்கல, அது அதான் பிரச்சனை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாலத்தடிக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாகவே மீன் வந்து நல்ல லாபமாக இருக்குது. நோட் பண்ணியாடா ப்ரோ? அந்த பங்கு வந்து பார்த்தீங்கன்னா, அது வீடியோ எடுத்திருக்கியா?
எல்லாம் எல்லாம்
ஆ, அந்த மீன்ட பங்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பங்கு வந்து நானூறுரூவா. அதை நீங்கள் விலை பேசி எடுக்கலாம். ஆனால் எனக்கு அந்த அளவு விருப்பம் இல்லை விலை பேசி எடுக்குது. அவங்களும் கஷ்டப்பட்டு ஏண்டா நல்லா தானே ராசா நாங்கள் வீடியோ எடுத்து வரோம், சைட்டா சைட்டாக தானே நான் போகிறோம்.
காசு அடிக்க போகிறாங்க.
சரி விடு. அதாவது ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பங்கு வந்து நானூறுரூவா, நம்ம விலை பேசி முந்நூறுவாய்க்கெலாம் எடுக்கலாம். கிட்டத்தட்ட அது வந்து ஒரு ஒன்றரை ரெண்டு கிலோ வரும். என்னடா அவ்வளோ பங்கு மீன் ரெண்டு. அதான் நீங்கள் மார்க்கெட் பக்கம் போனீங்கன்னா தொள்ளாயிரம் ரூபா ஆயிரம் ரூபா கிட்ட விற்பாங்க. ஒரு ரெண்டு கிலோவுக்கு அப்படி வரும், ரெண்டாயிரம் ரூபா ஒரு ஆயிரம் ரூபா சொச்சம் வரும். நீங்கள் இப்படி இப்படி இந்த நட்பு நற்பிட்டிமுனை, கல்லாறு, அடுத்தது ஓந்தாச்சி மடம், அப்படி பற்றுப்பு, அங்கே பக்கம் அது ஆத்தோரமாகவே போனீங்கன்னா அழகாக மீனை பிடிச்சி விற்பாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
கஷ்டம் நம்மள அந்த சைட்டு பக்கம் கஷ்டம் தான்.
ஓ எங்களோட ஏரியா கொஞ்சம் ஓ விலை.
அங்கால பக்கம் போனால் அறுநூறு எழுநூறு சொல்லுவாங்க.
ஆனால் நட் இந்த இடத்த ஓகே லாபம். இப்போ நான் போகிற அலுவலால் பார்த்தீங்கன்னா எங்களால் ஒன்றும் செஞ்சுக்கொள்ள இல்லாது, அதான் கொஞ்சம் பிரச்சனை. யாருங்க போகிறவெல்லாம் வியாபாரி தான். மாம்பழம்லாம் இந்த முறை மாம்பழம் நல்லா விளைஞ்சு போய் கிடக்கும் போல ஃபுல்லாக எல்லார்ட்டையும். கூடுதலாக அந்த சிங்கள ஊர்லேருந்தும் கூடுதலாக அந்த விளாம்பழம் என்னடா சிங்கள ஊர்லேருந்தும் நிறைய பேர் வந்து அந்த விளாம்பழம் அது இதில் பல வகையில் அவங்களோட ஊரில் என்னென்ன இருக்குது வாழைப்பழங்கள் அதுகளை கொண்டு வந்து ஊருக்குள்ளே கொண்டு வந்து விற்காங்க.
ஆ
நம்மளோட ஊர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த உற்பத்தி இது குறைஞ்சிட்டு அப்படி அந்த வாழை மரங்க இதெல்லாம் குறைஞ்சிட்டு கூடுதலாகவே. யாழ்ப்பாணத்துலேருந்து தான் கூடுதலாக எடுத்து வராங்க. யாழ்ப்பாணம் வேறு அந்த என்ன வேறு ப்ரோ சிங்கள ஏரியா பக்கம் கூடுதலாக வாழைப்பழம் கொண்டு வர
வேறண்டா
என்ன ஒரு இது உண்டு. ஏன்னா எனக்கு கொஞ்சம் அனுபவங்கள் இருக்குது அது யாழ்ப்பாணங்கள்லேருந்து போயிட்டு வந்தபடியா.
அதால் சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். யாருங்க இங்கேயும் மாம்பழம் போட்டு விற்காங்க ரோட்டெல்லாம். அது மட்டும் இல்லை, பனம்பழமும் போட்டு விற்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பனம்பழம் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு கொடுப்பாங்களா ப்ரோ?
சரி, வீட்டை வாங்கணும், சும்மா வரோம்.
வீட்டை வரணும், எல்லாரும் வீட்டை வந்துடுவாங்கடா. ஒரு எல்லாரும் கொடுப்பியா?
ஓ மாப்பிள்ளை ஏற்றிடுவேன், வெட்டி எடுத்து உங்களோட.
இந்த பைக்கில் ஒரே ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது, பிரேக் வந்து டக்குன்னு லொக் ஆகுது. இரி இப்படி இந்த இப்போ இரிட்டோ தெரில, ஒரு செக் பண்ணி போட்டு போவோம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க இரிட்டு. இதை நாங்கள் இப்போ நீ கலட்டணும். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, நடு ரோட்டில் திரும்பி இரிட்டு பழைய மாதிரி. இங்கே பாருங்க, பிரேக் பம்பு பார்த்தீங்கன்னா இரிட்டு. திரும்பி நம்ம என்ன செய்யணும்டா, இதில் வந்து இது இருக்குது, பிரேக் பம்புலேயே ஒரு நட்டு இருக்குது. இங்கே இருங்க, அதை திரும்பி லூஸ் பண்ணி போட்டு விட்டா சரி.
நேற்று இந்த குளத்துக்குள்ள அந்த ஓடினானே,
டக்கு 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 டக்குன்னு இருக்குது.
நேற்று அதுக்குள்ள அந்த ஓடினானே இல்லாம
இங்கே இருங்க. சரி வாங்க, திரும்பி இங்கேருந்து கிளம்புவோம். இதெல்லாம் திரும்பி விதைக்க போகிறாங்க போல். இங்கே பாருங்க, உழவடிச்சிருக்காங்க ஃபுல்லாக. இதெல்லாம் ஃபுல்லாக உழவடிச்சிட்டாங்க. இப்போ இன்னும் இந்த மாரி துண்டுக்குள்ளே மாறி இதுக்குள்ளே போடுவாங்க போல். என்னடா அப்புறம் விதைப்பாங்க போல.
இனி விதை ஓட்டுறேன்.
இனி விதைப்பட அந்த அந்த அங்கே அங்கால வருங்க. இந்த அங்கே ஒரு வந்து என்ன அடிச்சு தர்றாரு, என்னத்துக்கு அடிக்கிறது தெரியல.
புல்ல நடிக்காது,
புல்லுக்கு சாகிறதுக்கு
புல்ல புல்ல வளர்க்குறது போய்
உங்களெல்லாம் வச்சு நான் பாடுற பாடுறீக்கடா. இந்த பிரேக் தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னென்னு தெரியல. அது நாங்கள் எல்லா கடையில் கொடுத்தும் செஞ்சு கொண்டு தான் இருக்கோம்.
இல்லை, அந்த ஒயிலெல்லாம் பிரச்சனை.
அது நாங்கள் ஒரு தெரியாமல் ஒரு ஒயில் ஒன்று மாற்றிட்டோம். அந்த ஒயில் பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி கொண்டு தான் இருக்குது. பார்க்குற நேரமெல்லாம் ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை கொண்டு செஞ்சு கொண்டு தான் இருக்குது எங்களுக்கு. பார்ப்போம், அதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி ஒன்று பண்ண தான் வேணும். சரிப்பட்டது. நான் உங்களுக்கு அம்பாறைக்குள்ளே போயிட்டு நான் அதையும் ஒரு வீடியோ செய்கிறேன் சில நேரம் பாருங்கள். அந்த டிவி ஸ்டோ இந்த டிவி சாமான்கள் நீங்கள் அபான்ஸில் அப்படி வாங்கியிருந்தீங்கன்னா டைரெக்டாக நீங்கள் இப்போ களுவாஞ்சிக்குடியிலையோ அப்படி ஏதாச்சும் ஒரு Mattakalappu லையோ கொடுக்கு கொடுத்தீங்கன்னா அது வந்து எப்படியுமே அந்த அம்பாறைக்கு தான் போகும். அதால் நீங்கள் டைரெக்டாக அம்பாறையிலே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்து நாளைக்குள்ளே முடிஞ்சிடும். இல்லாட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே எடுக்கும். நாங்கள் டைரெக்டாக அம்பாறையில் கொடுத்தபடியே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பத்து நாளையிலேயே எங்களை அந்த வேலையில் முடிஞ்ச மானிட்டர் அதை நான் இதோட வேண்டாம் அட் பண்ணுறேன்னு பாருங்கள். அந்த இடத்தையும் காட்டுறேன். அந்த வருதானே ரவுண்ட் அபவுட். அதுலேருந்து நம்ம வலது பக்கம் திரும்பினா Mandur அப்படி நிறைய ஊரில் போகலாம். அங்கால பக்கம் இருக்குது ஊர், களுவாஞ்சிக்குடி, அப்படி வெள்ளவெளி.
அப்போ இடது பக்கம் போனா
அப்படி நம்ம இடது பக்கம் போனால் நம்ம சாய்ந்த மருது, சாய்ந்த மருது இல்லை சாரி சம்மாந்துறை அப்படி போகலாம். சாய்ந்த மருது வருது எனக்கு எப்பயுமே. இங்கேருந்து பாருங்கள், அம்பலாந்துறை இருபத்தி ஒரு கிலோமீட்டர், சம்மாந்துறை ஏழு கிலோமீட்டர், சடையத்தளவு ஆறு கிலோமீட்டர். நம்ம இப்போ போக போகிறது நேராக தான். இதெல்லாம் பாருங்கள், Mandur ஒம்பது கிலோமீட்டர் போட்டிருக்காங்க.
சம்மந்துறையில் போல தான் பிளான் இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா டைம் கூட எடுக்கும் அதில் சுற்றி திரும்பி போ. இது வந்து ஷார்ட்கட், அம்பாரிக்கு போகிறதெல்லாம் லேஸ். அண்ணனாக்கள் அங்கேயே வேலைக்கு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். என்னடா அப்புறம் பெரிய பெரிய கல்லெல்லாம் கிடக்கு, கொங்கிரீட் வேலை எங்கேயோ கான் போடுறதுக்குண்ணே. இந்த டைமில் எப்படி தான் இந்த வெயிலுக்குள்ளே எப்படி தான் கான் வேலை அது கொங்கிரீட்லாம் செய்கிறாங்களே. இதில் அவ்வளோ கடும் வெயில் அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இலங்கையை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா சரியான வெயில். ஒரு மழையையும் பெய்தில்லை, மழையே காணலை. அப்புறம் எங்கேருந்து பெய்யுது? இந்த இருக்கிற இந்த வயல் இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இல்லை, ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு பிறகு வந்து பாருங்கள். இப்போ இதெல்லாம் தொடங்கலை நம்ம விதைக்கிறதுக்கு. அதுக்கு பிறகு பச்சை பச்சைன்னு அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, வேறு லெவலில் இருக்கும். நம்ம முதல்ல எடுத்திருப்போம் நினைக்க, மழை துண்டுக்குள்ளே எடுத்துப்போம் மழை பெய்யும் போதெல்லாம். உங்களை காட்டிட்டு வாரம் வாங்க. அம்பாறை போகிற ரோட்டை பார்த்துக்கொள்ளுங்க சரியா. இப்படியே நேராக விட்டா சரி தான், வேறு எங்களுக்கெல்லாம் போயிடாதீங்க. சைட்டை தாங்க ராசா. இது என்ன ஊரா வராது பார்த்து அப்டேட் பண்ணுறோம். இது என்ன ஊருண்டு? சவளக்கடையாக இருக்கும்னு நினைக்கிறேன்டா.
எவ்வளோட தாண்டிட்டேன்.
தனிட்டமா என்ன ஊருன்னு தெரியல. போட்டை பார்ப்போம். Boat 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 போட்டை பார்க்குற முதல்ல நம்ம போட் போட் லிஸ்ட்டில் போயிடுவோம் போல. சவளக்கடை, அதில் சவளக்கடை போட்டுக்கு முன்னுக்கு இருக்க பார்க்கல. அடுத்த போட் அந்த ஒரு நின்று தான் பார்க்கணும். இது வாவ், இன்னும் ஆல்ரெடி என்ன காரணங்களை கண்டு தான் பயம். இங்கே இங்கெல்லாம் பார்க்கலாம் ஃபுல்லாக இப்போ விதைக்க போகிறாங்க. இப்போ இதெல்லாம் உழவடிச்சிட்டாங்க ஃபுல்லாக. இங்கெல்லாம் இன்னும் ஆரம்பிக்கலை.
இது அவ்வளோ வெள்ளாம பூமி தான். இதெல்லாம் விதைச்சி வந்த பிறகு பாருங்க, வெள்ளாம வந்த பிறகு நைட்டில் ஃபுல்லாக காவலுக்கு நிற்பாங்க. ஏன்னா யானை காவலுக்கு நிற்பாங்க. இந்த தெரியும் தொங்கல்ல பாருங்க, அதெல்லாம் காட்டு ஏரி. அங்கே பக்கம் ஃபுல்லாக உள்ளால போனால் ஃபுல்லாக காடுகள் இதெல்லாம் வரும். இப்போ யானை வந்து இங்கே பக்கம் இடது பக்கம் காட்டு ப்ரோ. இந்த தொங்கலை இதுக்குள்ளே தான் யானை நிற்க. அந்த இதுக்குள்ள ஒரு காடு ஒன்று கிடக்கு. நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருப்போம் ஒரு பாலத்துக்குள்ளே. அந்த துண்டுக்குள்ளே யானை கிடக்கு. நைட் டைம்ல வெட்டக்காரங்க வருது. அது சொல்லிக்காரு ப்ரோ நமக்கு வீடியோ அடுத்து செய்வேண்டு ப்ரோ. அந்த கருப்பத்தர் என்ன கரடியாடா இது சாயா கிடக்கு. பின்னுக்கு மாடு ஒன்று கண்டு அது இல்லடா மாடு கண்டு ஒன்று கிடக்கு பாரு, கரடி மாதிரி தெரியுது பாத்தியா?
மாட்டுக்கும் கரடிக்கும் வித்தியாசம்.
மாமா இது என்ன ஏரியாண்டு மாமா? இது என்ன இடம் மாமா? இது என்னம்மா? நாலாம் குழனியா? ஆ நாலாம் குழனி என்ன? சரியாம்மா வாருமா. ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் Kualani.
டேய், எத்தனை அந்த ரோட்டில் வந்து போயிருக்கோ?
இடம் தெரியல.
இடத்துல பேர் தெரியல.
இப்போ நாங்கள் இடத்துல பேரெல்லாம் கண்டுபிடிச்சிட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் Kualani. ஓகே, இதுதான் நாலாம் Kualani, ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. ஆனால் இதுக்குள்ள வந்து வீடியோலாம் எடுத்து போட்டிருக்கோம். ஆனால் பேர் தெரியாமல் சுற்றி தெரிஞ்சுக்கோம் சும்மா வந்து. அதான் இன்றைக்கு ஒரு முடிவோடு இருந்தேன், இன்றைக்கு பேரெல்லாம் தெரிஞ்சாகணும். அப்போ நாலு அஞ்சு எல்லாம் குழனியெல்லாம் இந்த இதுக்குள்ளே வரும் போல். என்ன போகிற பக்கத்தில்
முதலாம் குழந்தை எங்க இருக்கு?
முதலாம் Kualani இங்கெல்லாம் எங்கேயாச்சும் இருக்கணும் பக்கத்தில். நாலாம் Kualani Kualani ஏரியாவுமே எனக்கு ரொம்பவும் பிடிச்ச ஏரியா தான். ஞாபகம் அப்புறம் நம்ம அம்பாருந்து வரும்போது ஒரு உகண்ட ரோட்டை வந்து தெரிஞ்சோம். வந்து இதுக்குள்ள இடையில அந்த ஏறும் நம்ம அந்த இருக்கு மெயின். இங்கேருந்து அது உகனை வந்து இருபத்தி மூன்று கிலோமீட்டர் நம்ம அண்டு வந்துருப்போம். மத்திய முகாம் சென்ற கேம் இதெல்லாம்
இந்த ரோட்டு எங்க போகணும் பார்க்கணும்.
இதான் ப்ரோ நம்ம அண்டு இந்த சென்ற கேமில் ஏறி இடையில இருந்து இப்படி மெயினில் வந்து ஏறினதே உகண்ட ரோட்டு போட்டிருக்கு. இதில் இந்த ரோட்டை வேறு ரோட்டில் வந்து நம்ம
இது இந்த
அதுவும் ஒரு மெயின் ரோடு தானே வந்தோம் நம்ம.
சும்மா வந்து வரணும். இது இல்லை, நான் போகிற வழியில காட்டுறேன்.
அப்போ ஒரு நாளை அப்போ நாங்கள் ஒரு நாளைக்கு வந்து இதுக்கு மெனக்கட்டு வந்து உகனைக்கு போகிறோம்.
அது வேற உனக்கு இல்லை, வேற இடத்துக்கு போகணும். நிறைய பிளான் வச்சு.
இங்கே பாருங்க எப்படி இருக்குண்டு, சும்மா வேறு லெவலில் இருக்குது. எங்கே இவனுங்க போகிறானு லைனில்?
எங்கடா பிரேல்?
டேய் எங்கடா போகிறீங்க? எங்கே தான்டா போகிறீங்க?
அவன் கோச்சக்காரன் நினைக்கிறேன், பேசுறான்.
ஓண்டோ கடும் கோவக்காரனாக இருப்பானு போல இவனுகள். இவனுங்களா இவனுங்களா மார்க்கமாக தாண்டா போகிறாள். இங்கே பாருங்க வெள்ளாம பூமி எல்லாத்துக்கும் உழவு அடிச்சாச்சு ஃபுல்லாக. ஆண்டவா சரி, இந்த இடத்துல இருந்து நாங்கள் அந்த வீடியோவை முடிக்க போகிறோம், அப்படிதானே ப்ரோ?
இல்லை, அந்த அந்த வெண்ணு தானே அந்த ஒரு வெண்ணு
எவர்த சரி ப்ரோவும் ஒரு ஆசைப்படுறான்ட்டு இந்த வயலுக்குள்ளே எப்படி தண்ணி வந்து மழை பெஞ்சது இல்லை? ஆற்று அங்கே திறந்துக்கான்ல,
காய்க்கால் நிற்கிறான் தண்ணி
காட்டு தண்ணி வந்துருக்கு, திறந்து பாருங்களே. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், வெளிநாட்டு பறவைகள் தெரியுது. இதுக்கெல்லாம் யாரா விசா கொடுத்த? அதெல்லாம் சும்மா வருதானே, எங்கிட்ட எங்களை எடுக்கீங்களா அங்கால? வாவ், வரமெல்லாம் நல்லா உயர்த்தி கட்டிக்காங்க ஃபுல்லாக, தண்ணி வந்து வராத ஊர் மாதிரி. என்னத்தர அப்புறம் தோன்றானு கடந்து.
மணல் கொள்ளை
ஃப்ரெண்ட்ஸ் பட்ட பகலிலே மண்ணை தோட்டுகிறார்கள்.
மணல்
மண்ணை தான் தோன்றானுல, வேறு எதையும் தோன்றானுல தெரியல.
என்னத்தடா
என்ன ஒரு ஆற்றை திறந்து விடாம திறந்துட்டு வந்துக்கான என்ன செய்யறானு? இல்லை, இது கட்டடம் கட்ட போகிறானுங்களோ? டேய் ஒன்றும் செய்யாதீங்கடா. இந்த மரத்தை அழிச்சிங்க விட்டேன், எல்லாத்தையும் செஞ்சீங்க அதையும் விட்டேன்டா. விவசாய பூமியில் என்னடா செய்றீங்க? சரி, நாங்கள் இவரத்து வந்து வீடியோ முடிக்க போகிறோம். ஆண்டாவா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். நம்ம இங்கேருந்து இப்போ வேறு ஒரு இடத்துக்கு போக போகிறோம். பார்ப்போம் மங்களை எப்படியும் நல்லா இருந்து நல்ல ஊர் நல்ல ஊர்கள் இருந்தால் அதையும் வீடியோ எடுத்து போகிறோம். பாய்.